சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் வட இந்தியாவை நோக்கி படையெடுத்து கங்கை நதி வரை வெற்றி பெற்றார். இந்த மகத்தான வெற்றியை நினைவு கூறும் வகையில் தஞ்சாவூரிலிருந்து சோழ நாடு தலைநகரை மாற்றி அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம் எனும் புதிய தலைநகரை உருவாக்கினார். தலைநகரத்தில் தந்தை ராஜராஜ சோழன் எழுப்பிய தஞ்சை பெரிய கோவிலைப் போல கங்கை கொண்ட சோழபுரத்தில் சிவபெருமானுக்கு கோவிலை எழுப்பினார். கருவறை முழுவதும் மரகதலிங்கம் பதிக்கப்பட்டுள்ளதால் வெயில் காலங்களில் குளிர்ச்சியாகவும் மழைக்காலங்களில் வெப்பமாகவும் காணப்படுவது கோவிலின் தனிச்சிறப்பு. ராஜேந்திர சோழன் பிறந்த தினமான ஆடி திருவாதிரை நாளை அரசு விழாவாக தமிழ்நாடு அரசால் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் இந்த வருடம் ஆடி திருவாதிரை தொல்லியல் துறை சார்பில் ஐந்து நாள் விழாவாக கொண்டாடப்பட்டது. கடைசி நாளில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டு கங்கையிலிருந்து கொண்டு வந்த புனித நீரால் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டார். பிரதமரின் வருகைக்கு பின் கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோவில் உலக அளவில் பிரசித்தி பெற்றதாக மாறியது. இதனால் கோவிலுக்கு உள்நாட்டு பயணிகள் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த கோவில் தமிழரின் வரலாறு பாரம்பரியத்தை பறைசாற்றும் வகையில் அமைந்துள்ளது என்றும் இதன் கட்டிடக்கலை சிற்பக்கலை பிரமிக்க வைக்கிறது என்றும் கூறுகின்றனர் சுற்றுலா பயணிகள்.
இந்த கோயில் தமிழருடைய பாரம்பரியத்தையும் பிரம்மாண்டத்தையும் நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கு எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு அடையாள சின்னமாக விளங்குது. இது ராஜராஜ சோழன் அவருடைய வழி வந்த ராஜேந்திர சோழன் அவர் மகன் வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை இன்ஸ்பிரேஷனை வச்சு இதை கட்டினார். அதனால தான் அங்கே உள்ள சாமி பேரும் இந்த சாமி பேரும் ஒன்றாவே இருக்குது, பிரகதீஸ்வரர்னு. நம்ம திருக்குறள் இருக்கிற மாதிரி இதுவும் தமிழ் ப தமிழ் பாரம்பரியம் வந்து உலகத்துக்கே முன்னோடி, தமிழ் மொழி உலகத்துக்கே முன்னோடி. அதை பறைசாற்றுறது தான் இந்த கங்கை கொண்ட சோழபுரம் பெரிய கோயில். இது வந்து பிரம்மாண்டத்தினுடைய உச்சம்.
கட்டடக்கலை தாங்க. அதாவது சிற்பக்கலை, கட்டடக்கலை அதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியப்பட வைக்குது, பிரமிப்பாக இருக்குதுன்னு வைங்களேன்.
நியூ ஜென்ரேஷன் வந்து அந்த பாரம்பரிய கல்ச்சர்ஸு, அந்த ரிச்சுவல்ஸு எல்லாமே நியூ ஜென்ரேஷனுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. ஆனால் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் மெயின்டைன் பண்ணும்போது நியூ ஜென்ரேஷன் வந்து இது பார்க்கும்போது அவங்களுக்கும் முன்னாடி காலத்தில் எப்படி இருந்தாங்க, எப்படி பீப்புள் எப்படி இருந்தாங்க, எப்படி கல்ச்சர்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நல்லா தெரியுது. அதனால வரும் ஜென்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இது பார்த்துட்டு முன்னாடி காலத்தை பற்றி ரொம்ப தெரியறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் கடந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டிய இந்த பிரகதீஸ்வரர் ஆலயம் தற்பொழுதும் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடி இந்த ஆலயத்திற்கு வந்த பிறகு இந்த ஆலயத்தின் சிறப்பு உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் பரவி உள்ளது. இதன் காரணமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்நாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகையும் அதிகரித்துள்ளது. டிடி தமிழ் மற்றும் ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் ராம்குமார்.